வணக்கம் அன்பர்களே, நண்பர்களே. முதல் முறையாக இந்த வீடியோவில் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பேச போகிறது தனுசு ராசி. இந்த கோவிலுக்கு சென்றால் தனுசு ராசிக்காரர்களுடைய அத்துணை பிரச்சனைகளும் தீரும். தனுசு ராசி என்பது காலபுருஷனுடைய 9ஆம் வீடு. ஏழரை சனியிலேருந்து வெளியில வந்தா கூட இன்னும் முழுமையா பிரச்சனையிலேருந்து வெளியே வராத தனுசு ராசி என்பர்களை நம்ம ரொம்ப சகஜமா பார்க்கலாம். தோ சேஞ்சஸ்லாம் ஸ்டார்ட் ஆனால் கூட இன்னும் முழுமையாக தனுசு ராசி என்பர்களால் அந்த மாறுதல்களை உணர முடியல. முக்கியமாக பணப்பிரச்சனை, அதற்கு பிறகு ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட், சின்ன உடம்பு சரியாகும் போது ஆஸ்பத்திரி அட்மிட் ஆகுது, நடந்துகிட்டே தான் இருக்குது தனுசு ராசி என்பர்களுக்கு. இது எப்படி சரி பண்ணுறது அதை பற்றி பார்ப்போம். இதுக்கு என்ன செஞ்சால் இதெல்லாம் நிற்கும், அதான் நம்ம பார்க்கணும். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். எங்கேயோ ஒரு மூலையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு தெரிஞ்ச தனுசு ராசி என்பவர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் இந்த வீடியோ கொண்டு வரும் அப்படிங்கிறதுல கொஞ்சம் கூட சந்தேகம் தேவையில்லை. நிரந்தர மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய சில விஷயங்களை பற்றி பேசுவோம். கிரகம் ஜோதிடத்தில் கிரகம் அங்க இருக்கு, இப்படி இருக்கு, அப்படி இருக்கு, இதனால பிரச்சனை, அதனால பிரச்சனை, எத்தனை பர்முடேஷன் காம்பினேஷன் நம்ம பேசினா கூட எல்லாத்துக்கும் மீறி கிரகங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, தெய்வ சக்தியானது யாருக்கு இருக்கோ, தெய்வ பலமானது யாருக்கு இருக்கோ, அவங்கள ஒரு பிரச்சனை கூட அவங்க கிட்ட கூட வர முடியாது. அது எந்த தெய்வமா வேணா இருக்கலாம். அதுலயும் உங்க இஷ்ட தெய்வத்துடைய அருள், பார்வை, சக்தி உங்ககிட்ட இருக்குன்னு சொன்னா உங்களை அண்டவே முடியாது. இது எப்படி சாத்தியம்? சாத்தியமே. இது எப்படி சாத்தியம்னா, முக்கியமான விஷயம், தனுசு ராசிக்கு ஒண்ணு இல்லை, ரெண்டு இல்லை, பல பிரச்சனைகள் உண்டு. முக்கியமா தனுசு ராசி என்னப்பா தனுசு ராசி பாணி அப்படின்னு மற்றவங்க சொன்னா கூட இவங்க சொல்லுவாங்க, அட போயா, நான் படுற அவஸ்தை எனக்கு தான் தெரியும். போற வரவங்களாம் நான் என்னமோ ரொம்ப சூப்பரா இருக்கேன்னு நினைச்சுக்கிறான். உள்ள பூரா காயமா இருக்கு, வெளியில பூரா ஷைனிங்கா இருக்கு. இதுதான் தனுசு ராசி. அப்படிப்பட்ட தனுசு ராசிக்கு எந்த பரிகாரத்தை செய்தால், எதை செய்தால் நல்லது நடக்கும்? தனுசு ராசி அன்பர்கள் முதலாக செய்ய வேண்டியது, ராணிப்பேட்டை மாவட்டத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சோளிங்கர் லக்ஷ்மி நரசிம்மர் திருக்கோவில். ஷோலிங்கரில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி நரசிம்மர் திருக்கோவில் ஒரு 1300 படி இருக்கு. அந்த கோவிலுக்கு சென்று மிகவும் பிரசித்தி பெற்ற லக்ஷ்மி நரசிம்மர், ரொம்ப மோஸ்ட் பவர்ஃபுல்லான லட்சுமி நரசிம்மர். அந்த லட்சுமி நரசிம்ம பெருமானை வழிபட்டு முக்கியமா சனிக்கிழமை காலம்பரை நீங்க தரிசனம் பண்றீங்கன்னு சொன்னா அந்த கோவில்ல சில பிரசாதம் கொடுப்பாங்க. அந்த பிரசாதத்தோட டேஸ்ட் இருக்கு பாத்தீங்களா, உலகத்துல எந்த 5 ஸ்டார் 7 ஸ்டார் ஹோட்டல்ல கூட அந்த டேஸ்ட் கிடைக்காது. அப்படிப்பட்ட ரொம்ப அருமையான அமிர்தம், பூலோக அமிர்தம் மாதிரி இருக்கும் அந்த பிரசாதம். அந்த கோவில்ல செய்து போய் துளசி மாலையை லட்சுமி நரசிம்ம சுவாமிக்கு அணிவித்து சங்கு தீர்த்தம் தெளிச்சுக்கோங்க. முக்கியமானது. அங்க இருக்கக்கூடிய ஐயரை கூப்பிட்டு சங்கு தீர்த்தம் தெளிங்க அப்படின்னு சொன்னா இந்த துளசியில இருக்கக்கூடிய சங்கு தீர்த்தத்தை உங்க முகத்துல தெளிப்பார். அப்போ அந்த நொடி உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அத்தனை பீடை, தத்திரம், உங்களை பிடிச்ச பிணிகள், கெட்ட விஷயங்கள், வறுமை, போராட்டம், தடை, தாமதம், தடங்கல்கள், விரக்தி, தோல்வி அத்தனையும் தவிடுபடியாயிடும். அந்த சங்கு தீர்த்தத்தை அவர் வந்து சுவாமிக்கு அபிஷேகம் பண்ண சங்கு தீர்த்தத்தை எடுத்து மூஞ்சில 3 தடவை தெளிப்பார். அந்த நொடியே சரி, உங்க வீட்டுல காத்து கருப்பு இல்ல வேற ஏதாவது செய்வினை சூனியம் ஏதாவது வச்சிருக்காங்கன்ற சந்தேகம் உங்களுக்கு இருந்தா கூட இந்த சங்கு தீர்த்தத்தில் இருக்கக்கூடிய தீர்த்தத்தை அவர் தெளிக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாறுதல்கள் நடக்கும். ஆக தனுசு ராசி நேயர்களுக்கு தற்பொழுது ராசிநாதன் 6இல் மறைந்தாலும் கூட, உபதேசஸ்தானத்தில் சனி இருந்தாலும் கூட, 4இல் ராகு, 10இல் கேது இருந்தாலும் கூட, எத்தனை ஆப்போசிட்டா இருந்து இப்பதான் ஏழரை சனி முடிஞ்சாலும் ஃபுல்லா ரெக்கவர் ஆக முடியல அப்படிங்கிற நிலையில முக்கியமா பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள். இந்த பணம் சம்பாதிக்கிறது ஒரு விஷயம்னா அதை காப்பாத்துறது, பணம் கையில தங்குறதுங்கிறது ஒரு பாக்கியம். எல்லாருக்கும் அந்த பாக்கியம் கிடைக்கிறது இல்லை. நிறைய பேர் பணம் சம்பாதிப்பாங்க, ஆனா கையில சேர்த்து வைக்க முடியாது. சில பேர் பணம் சம்பாதிக்கவே மாட்டாங்க, பணம் பாட்டு சேரும் கையில. அந்த பணம் தங்கக்கூடிய பாக்கியம், தனம், தன பாக்கியம்னு சொல்லுவோம். அந்த பாக்கியங்கள் தனுசு ராசிக்காரர்கள் எப்படி வரவழைத்துக் கொள்வது? இருக்குன்னா ஓகே, இல்லைன்னா எப்படி வரவழைத்துக் கொள்வது? உங்கள் வீட்டில் தினம்தோறும் பெருமாளுடைய படம், லட்சுமி நரசிம்மருடைய படத்தை வைத்து துளசி வந்து தண்ணியை போட்டு அதில் துளசியை போட்டுடணும். ஒரு 10 இதழ் துளசி இலை, அதை வந்து தண்ணி ஒரு சொம்பு தண்ணியில் 10 இலையை போட்டு அந்த நீரை தினமும் நீங்கள் பருக வேண்டும். மற்றவங்களுக்கும் கொடுக்கணும், வீட்டில் இருக்கவங்களுக்கு. பெருமாளுக்கு கற்கண்டு, உலர்ந்த திராட்சை இதை தினமும் நைவேத்தியம் செய்யணும். அதை தவிர நீங்கள் சில விரதங்களை கடைபிடிக்க வேண்டும். இந்த பணம் வச்சிருக்கிற இடம் இருக்கு இல்லையா, அந்த இடம் வந்து கிழக்கு நோக்கியதாக இருக்க வேண்டும். கிழக்க பார்த்துருக்கணும். இந்த பணம் வச்சிருக்கிற இடத்துல ஒரு சின்ன சொம்புலையோ இதுலையோ துளசி என்பது இருக்கணும். துளசி இருக்கும் இடத்தில் செல்வம் செழிக்கும். இது நாம சொன்னதில்லை. பழங்காலத்துல வீட்டுக்கு நடுவுல துளசி மாடம் வச்சாங்க அவங்க பைத்தியக்காரங்களை. பழங்காலத்துல பணம் வந்து வீட்டுல தங்கும், எங்க போனாலும் பணம் திருப்பி வந்துடும். பசுமாடு வைத்திருக்கிற வீட்டுல, துளசி மாடம் வீட்டுக்கு நடுவுல வச்சிருக்கிற வீட்டுல பணம் என்பது செலவழியாது. பண விருத்தி, அதாவது லக்ஷ்மி கடாட்சம்னு சொல்லுவாங்க. நிறைய நிலம் வாங்குவது, சுப நிகழ்ச்சிகள் நிகழ்வது. துளசி இருக்கிற இடத்துல நெகட்டிவ் வைப்ரேஷன் இருக்க முடியாது. இந்த துளசிக்கு அவ்வளவு சக்தி உண்டு. ஆனா இந்த உலகத்துல தான் சக்தி வாய்ந்ததெல்லாம் விலை கம்மியா கிடைக்கும். அம்மாவோட அன்பு ஃப்ரீ, அப்பாவுடைய அறிவு ஃப்ரீ, மூச்சு காத்து ஃப்ரீ. பென்ஸு கார் இல்லாமல் வாழ முடியும், மூச்சு காத்து இல்லாமல் 2 நிமிஷம் கூட இருக்க முடியாது. ஆனால் அந்த பென்ஸு காரு 40 லட்சம் ரூபா, மூச்சு காத்து 40 பைசா கூட கிடையாது. கடவுள் அப்படி ஃப்ரீயா வச்சுட்டாரு. அதே மாதிரி துளசி என்பது நீங்கள் பணம் எங்கு வைக்கிறீர்களோ வீட்டில் அந்த இடத்துல துளசி என்பது ஒரு 4 இதழ், அந்த இதழை வந்து அங்கே உள்ள வைங்க. அது வறண்டு போச்சுன்னா திருப்பி அந்த இலையை மாற்றி வைக்கணும். அப்படியே வச்சுட்டு அந்த காஞ்சு போய் அந்த இலை அப்படியே இருக்கக்கூடாது. இப்படி மாறி மாறி வைக்கும் போது பணம் சேர்ந்து கொண்டே வரும். ஆண்டாள் திருஸ்தலத்தில் இருக்கக்கூடிய திருமஞ்சனம்னு கொடுப்பாங்க, மஞ்சள் பிரசாதம். அதை மாற்றிக்கொண்டே வர வேண்டும். ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை அந்த மஞ்சள்ல ஒரு பேப்பர்ல வச்சோ இல்லை ஒரு பாக்கெட்ல வச்சோ அதை உள்ள வச்சு திருப்பி எடுக்கணும். அப்படி வைக்கும் போது பணம் வந்து தனம் வந்து வீட்டுல தங்கும். அதே மாதிரி லட்சுமி நரசிம்மர் கோவிலுக்கு சென்று அவருக்கு அபிஷேகம் செய்து சங்கு தீர்த்தத்தை தெளிச்சு அங்க உள்ள பிரசாதத்தை வாங்கி பல பேருக்கு வந்து நீங்க எலுமிச்சம்பழ சாதமோ அல்லது தயிர் சாதமோ அன்னதானமாக கொடுக்க வேண்டும். குறைஞ்சது ஒரு 20 பேருக்கு 21 பேருக்கு இல்லை, படியேறி வரக்கூடியவர்களுக்கு நீர்மோர் கூட கொடுக்கலாம். ஒரு பெரிய இதில் எடுத்துட்டு போயிட்டு யாராவது ஒருத்தரை கூட்டிட்டு போயிட்டு ஒரு அண்டால வச்சு நீர்மோர் கூட கொடுக்கலாம். அந்த மாதிரி கொடுக்கும்பொழுது வாழ்க்கையில உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் நிகழும். மகர ராசி அன்பர்களே, பணப்பிரச்சனை தீரணும்னா நான் சொன்னதை குறிச்சு வச்சுக்கோங்க. வீட்டில் பணப்பெட்டி, பணம் எங்கு வைக்கிறீர்களோ அது 1 ரூபாயா இருக்கட்டும் 1 கோடியா இருக்கட்டும், அந்த இடத்துல துளசி இலையை மாற்றி மாற்றி வைக்க வேண்டும். 3 நாளைக்கு ஒரு தடவை மாற்றணும். அதே மாதிரி ஆண்டாள் சந்நிதியில தரக்கூடிய திருமஞ்சன பிரசாதத்தை ஒரு கவர்ல போட்டு அங்கே வச்சு திருப்பி ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை மாற்றி மாற்றி வைக்கணும். அதே மாதிரி லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி, இந்த லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி விஷ்ணு சஹஸ்ரநாம வீட்டில் வந்து ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது ஒலிக்க வேண்டும். இந்த லக்ஷ்மி நரசிம்ம சுவாமியை சனிக்கிழமை வந்து சோளிங்கரில் போய் தரிசனம் செய்து இந்த கோவிலுக்கு சென்று வரும்பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்துணை விதமான பணப்பிரச்சனைகள், உறவு சம்பந்தப்பட்ட, விவாகரத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள். ரொம்ப என்னோட தங்கச்சி மேல எனக்கு பாசம் சார், ஆனா என் தங்கச்சி வந்து என் மேல பாசமா இல்லை சார், இந்த மாதிரியான விஷயங்கள். எவ்வளவோ சம்பாதிக்கிறேன் சார், ஆனா வீட்டில் ஒரு 10 ரூபாய் தங்க மாட்டேங்குது சார், இந்த மாதிரியான விஷயங்கள். இதெல்லாம் வந்து சரியாகும். முழு நம்பிக்கையோட நான் சொல்வதை செய்ய வேண்டும். இந்த அரை நம்பிக்கை, பாதி நம்பிக்கை, முக்கா நம்பிக்கை, கால் நம்பிக்கையோட தயவு செய்து செய்யாதீர்கள். பண்ணா முழுசா நம்பி செய்யுங்க, இல்லையா விட்டுடுங்க. முழு நம்பிக்கையோட செய்பவர்களுக்கு அந்த லட்சுமி நரசிம்ம சுவாமியின் முழுமையான அருள் கிடைக்கும் அப்படிங்கிறத உறுதியாக சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க. எங்கேயோ ஒரு மூலையில் இருக்கக்கூடிய ஒரு தனுசு ராசி அன்பருக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் வந்தே தீரும் என்ற நம்பிக்கையுடன் உங்கள் அத்துணை பேரிடம் இந்த விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.